Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை குமரகுரு கல்லூரியில் MEMS ஸ்மார்ட் மெட்டீரியல்ஸ் கட்டமைப்புகள் மற்றும் அமைப்புகள் குறித்த பதினோராவது ISSS தேசிய மாநாடு நடைபெற்றது. ISSS தேசிய மாநாடு இந்த தொடரின் பதினொன்றாவது குமரகுரு நிறுவனங்களால் Institute of Smart Structures and Systems கீழ் ஏற்பாடு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டிசம்பர் பதினான்கு பதினாறுக்கு இடையில் நடைபெற்ற தேசிய மாநாட்டில் பீசோ எலக்ட்ரிக் பொருட்கள், சென்சார்கள், சேர்க்கை உற்பத்தி, சுகாதார கண்காணிப்பு மற்றும் நாடு முழுவதும் உள்ள MEMS ஸ்மார்ட் மெட்டீரியல் கட்டமைப்புகள் மற்றும் அமைப்புகள் துறையில் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் பிற நிபுணர்களை ஈர்த்தது. இந்த நிகழ்வானது MEMS தொழில்நுட்பங்கள் தொடர்பான ஆர் அண்ட் டி இல் பணிபுரியும் அனைவருக்கும் ஒருவரை ஒருவர் திறமையை மேம்படுத்தவும் பாராட்டவும் மற்றும் நவீன மைக்ரோ சென்சார்கள் மற்றும் அமைப்புகளை உணர்ந்து கொள்வதில் அவர்களின் நிபுணத்துவத்தை பயன்படுத்தவும் ஒரு பொதுவான மன்றத்தை வழங்கியது. குமரகுரு தொழில்நுட்பக் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் டி சரவணன் தலைமை விருந்தினர்களையும் கூட்டத்தினரையும் வரவேற்று மாநாட்டிற்கான தொனியை அமைத்தார். அவர் பங்கேற்பாளர்களுக்கு நன்றி தெரிவித்தார் மற்றும் MEMS ஸ்மார்ட் மெட்டீரியல்ஸ் கட்டமைப்புகள் மற்றும் அமைப்புகள் பற்றிய பதினோராவது ISSS தேசிய மாநாட்டின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். சிறிய மற்றும் அதிக அறிவார்ந்த மற்றும் திறமையான சாதனங்களுக்கான தேடலில் MEMS முக்கிய பங்கு வகிக்கிறது. எதிர்கால தொழில்நுட்ப நிலப்பரப்புகளின் பாதையை வரையறுக்கும் ஸ்மார்ட் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட அமைப்புகளை உருவாக்குவதில் MEMS இன் சாத்தியம் மற்றும் சந்தையை இயக்கும் சில முக்கிய வளர்ச்சிகள் மினியேட்டரைசேஷன், நுகர்வோர் எலக்ட்ரானிக்ஸில் முன்னேற்றம், வளர்ந்து வரும் ஐஓடி பயன்பாடுகளின் செலவு செயல்திறன் மற்றும் அதிக துல்லியம் ஆகியவையாகும். MEMS சென்சார்கள் விண்வெளி செயற்கைக்கோள்களில் பயன்படுத்தப்படுகின்றன. மைக்ரோ மற்றும் நானோ செயற்கைக்கோள்களின் வளர்ச்சி MEMSக்கு நிறை மற்றும் தொகுதி நன்மைகளை நல்ல பயன்பாட்டிற்கு கொண்டு வருகிறது. மாற்றியமைக்க, பதிலளிக்க மற்றும் சுய கண்காணிப்பு திறன் கொண்ட ஸ்மார்ட் பொருட்கள் வழக்கமான பொருட்களை கடந்துவிட்டன. டாக்டர் வி நடராஜன், இணை பேராசிரியர், ஆராய்ச்சி, குமரகுரு தொழில்நுட்பக் கல்லூரி, மாநாட்டுத் தலைவர். பதினொன்றாவது ISSS தேசிய மாநாட்டில் எதிர்கால தொழில்நுட்பத்தை வடிவமைப்பதில் அவற்றின் பங்கை அடிக்கோடிட்டு காட்டும் வகையில் சேர்க்கை உற்பத்தி, ஸ்மார்ட் பொருட்கள் மற்றும் கட்டமைப்புகளின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார்.